உலகெங்கும் உள்ள IBN bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் மாத பலன்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசிக்கு எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படிலாம் இருக்க போகுது, எஸ்பெஷலி இந்த தமிழ் மாதம் எனக்கு என்னெல்லாம் பண்ண போகுது, ஏன் நான் தமிழ் மாதத்தை பார்க்கணும்? ஏன்னா தமிழ் மாதத்தை வச்சு மட்டும்தான் சூரியனுடைய நகர்ச்சி அடிப்படையாக வைத்து மட்டும்தான் நம்மளுடைய ஜோதிடம் மாத பலன்களை கணக்கீடு செய்திருக்கிறது. அந்த வகையில் எடுத்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டா எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பிற்குள் வர முடியும் என்கிற அமைப்பில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் டக்கு டக்கு டக்குன்னு டிங்குன்னு உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க இப்போ போகலாம். இந்த தமிழ் மாதத்துல நம்ம பார்க்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் 2025வது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்கும்ன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்திற்காகவே அத்தனை தியாகங்களும் செய்ய காத்திருக்கும் என் மனதிற்கு பிடித்த கும்ப ராசி நேயர்களுக்கு. கும்ப ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, கிரகம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னா, அப்பாடி இது வரைக்கும் பத்தலை பத்தலை பத்தலை, காசு பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனையா ஓடுச்சு. 5ஆம் இடத்துல உட்காந்து 9ஆம் பார்வையெல்லாம் குரு கொடுக்குறாருன்னு சொல்லி எல்லாம் பார்த்தீங்க. ஆனா நீங்க சொல்லவே இல்லை, எனக்கு ஏழரை சனி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சு கொஞ்சம் டென்ஷனாகி பார்க்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கும்பராசி நேயர்களே, உண்மையை சொன்னா உங்களுக்கா பாதச்சனி இல்லையே, ஏழரையா நடக்குது அப்படின்ற மாதிரிதான் பிளானட் இயங்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சனி போய் சுபத்துவமா அவரோட அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டிங்க முடிச்சிருக்காரு. சனிக்கே அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டிங்க. ஆமா, 30 வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னுடைய சுற்றை முடித்து தன்னுடைய அக்கௌண்ட்ஸை கிளென்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த தடவை சனி உங்களுக்கு அமர்ந்திருக்கும் போது பெரிய நெகட்டிவான ப்ராப்ளங்கள்லாம் எதுவும் வரப்போறதே இல்லை. ஓகேவா? அப்ப கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த மிஸ்டர் குரு அப்படியே அலையக்கா தூக்கி திரும்ப எகெயின் மறுபடியும் முதல்ல இருந்து பண்ண மாறி 5ஆம் இடத்தில் அமர்ந்து அருள் பாவனை செய்ய தயாராகி இருக்கிறார். இந்த அமைப்பு எதை குறிக்கிறது என்றால், கொஞ்சம் வலு குறைந்த அமைப்பாக வக்ரகதியில் இருக்கிறார். இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய இந்த ஒரு மாதம் அதை தாண்டியும் சனி இது வரைக்கும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். முதல்ல பெரிய நிம்மதி என்னன்னா, ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார்ப்பா. அப்பா அடி, இது வரைக்கும் ஒரு இனம் புரியாத பயம், இனம் புரியாத சங்கடம், சொல்ல முடியாத வேதனை, இதெல்லாம் தீரப்போகுது. யாருக்கு? கும்பராசிக்கு. நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. எண்ணி வச்சுக்கோங்க, நவம்பர் மாசம் 17, 18 தேதியிலேருந்து டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்குள்ள வேற மாதிரியான டிரான்ஸ்ஃபர்மேஷன் கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய பேருக்கு பிள்ளைகளால் பெருமை, பிள்ளைகள் மூலமாக வருமானம் வருதல், பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை இருந்ததெல்லாம் சரியா இருதுன்ற மாதிரி குடும்பத்திற்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கறதுக்கான காரணியாக இந்த மாதம் குருவுடைய அமைப்பு என்பது இருக்க போகிறது. தலைக்கு மேல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். 7ஆம் இடத்து கேது தலைக்கு மேல ராகுன்றது மேபி உங்களுக்கு அந்த ராகு கேதுவோட பொசிஷன் நல்லபடியா இருக்குன்ற பட்சத்துல பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா கோச்சாரத்துல தலைக்கு மேல ராகு வரும்போது தான், குருவோட அமைப்பு ராகுவோட அமைப்பெல்லாம் சேரும் போது தான் சில பேருக்கு சில அவமானங்களையும் சில பண இழப்பங்களையும் உண்டாக்கி விடும். அப்ப நிறைய கும்பராசிக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ 1 கொடுத்தா 2 கிடைக்கும், 2 கொடுத்தா 10 கிடைக்கும் யாராவது சொல்லி மேனிபுலேட் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு மக்களே, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்றதுக்குலாம் எங்கள்கிட்ட காசு இல்லை மேடம்னா ரொம்ப சந்தோஷம், கொடுத்து வச்ச ஆத்மாக்கள் விட்டுடுங்க. நம்மளுக்கு எப்போ வேணுமோ கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாரு. இப்போ கொடுத்து எவனோ ஒருத்தன் எடுத்துட்டு போறது கொடுக்காம இருக்கிறது பெட்டர். அதனால பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி பின்னாடி கார்டுக்கு பின்னாடி ஒரு 3 நம்பர் சொல்லுங்க, 3 நம்பர் சொல்லுங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, அடிச்சு கேட்பாங்க. அப்பயும் சொல்லிடாதீங்க, சரியா? அந்த படத்துல சொல்ற மாதிரி. ஏன்னா கிட்டத்தட்ட 60 வயதுக்காரர்களை குறிவைத்து அவர்களுடைய ஏடிஎம் கார்டை பறக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இப்போ வர ஆரம்பிக்குது. அதுல மாட்டிக்கக்கார அமைப்பெல்லாம் இருக்கு. ஸோ ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டக்கூடிய அமைப்பாக இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் பண பரிவர்த்தனையில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. பண பற்றாக்குறை ஓரளவுக்கு நீங்கும். இது வரைக்கும் ரொம்ப பண பிரச்சனையா இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு சரியா போகுது. வேலை அப்படின்ற இடத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி வேலையில ஒரு நல்ல இணக்கமான நிலை. ஏன்னா ராசிநாதன் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்ற போது ஒரு நல்ல வேலை இணக்கமான அமைப்புல வரும். அதுவும் எந்த இதுவும் இல்லாம தனித்த அமைப்புல உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது, அது அவருடைய நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்றான்ற போது வேலை மூலமாக இருந்த சுணக்க நிலையெல்லாம் மாறப்போகுது. குடும்பத்திற்கான வருமானம் பெருக போகிறது. ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள்லாம் தீரி உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு அதன் மூலமாக சகல ஐஸ்வர்யமும் வருவதற்கான வாய்ப்புகள் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க படிக்கிற கும்பராசிக்கார குழந்தைகளாக இருந்தா எப்படி படிப்பீங்க அப்படின்னா சூப்பரா படிக்க போறீங்க. நீங்க தான் டாப் மோஸ்ட் லீட்ல இருக்க போறீங்க. பெரிய அங்கீகாரம், பெரிய இதெல்லாம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தைரியம் கிடைக்க போகுது. அதன் மூலமாக ஸ்டாண்டலோனா நிக்க போறீங்க. சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க. ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு என் பிள்ளை அப்படின்றதெல்லாம் மாறி சூப்பரா படிப்பீங்க. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, ஃபோர்த்து ஃபிஃப்த் படிக்கிற பிள்ளையா இருந்தாலும் சரி, இந்த தடவை நீங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க போறீங்க. ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மூலமா நீங்க சில விஷயங்களை காட்டி அதன் மூலமாக சில பிரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுடைய அம்மா அப்பாவை மகிழ்விக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை படிக்கிற குழந்தைகளுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை நிறைய பேருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா குரு பார்வை இருக்கும் போதுதான் திருமணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் வருவதற்கான வாய்ப்பு, குழந்தை பேருக்கான வாய்ப்பு, இரண்டாம் குழந்தைக்கான வாய்ப்பு, நல்ல சத்புத்திரர்கள் பிறப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த தடவை 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு நடக்கும். எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் ஒரு மாதிரி பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. ஏழாம் இடத்துக்கு எது ரொம்ப பூந்து விளையாடுனா இந்த தடவை அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியா ஷார்ட் அவுட் ஆக போகுது. நிறைய பிள்ளைகள் மூலமாக நீங்க பட்ட கவலை, பிள்ளைகள் ரீதியாக, பிள்ளைகள் ஹெல்த் ரீதியாக, பிள்ளைகள் வேலை ரீதியாக நீங்க பட்ட கவலை எல்லாம் அப்படியே சரியாகி ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக மலர காத்திருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய கும்பராசினியர்களாக இருந்தீர்களே ஆனால் நிறைய ஆளுமை சக்தி அதிகரிக்கும் போது அதே சமயம் நான் சொன்ன மாதிரி பொருளாதார விஷயத்துல மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா இந்த வயதுல தான் வந்து ஏதாவது ஜெயிக்கணும், ஏதாவது சாதிக்கணும், டக்குன்னு ஏதாவது பண்ணி நம்ம ஜெயிச்சிடணுன்ற மாதிரியான யோசனை வரும். நீங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கீங்க, நீங்க வாயால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்கள், கமிஷன் ஏஜென்ட்ஸ் ஏதாவது பண்றீங்க, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்க, அதே மாதிரி ட்ராவல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ராவல் ஏஜென்சிலாம் வச்சிருக்கீங்கன்னா மிகுந்த கவனத்தோடு இருக்கணும் இந்த தடவை. சரியா? இந்த இருக்கிற ஆட்களுக்கு மட்டும் 1க்கு 2 தடவை மேலதிகாரியுடைய பிரச்சனை வராமல் இருப்பதற்கு கணபதியை பிடிச்சிக்கோங்க, வேற வழியே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓம் க்ளீம் கணபதியே நமக, ஓம் க்ளீம் கணபதியே நமக, ஓம் க்ளீம் கணபதியே நமக, இதை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் இந்த தடவை விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகனுடைய அருளால் இந்த தடவை உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி மென்மேலும் செல்வாக்கும் சொல்வாக்கும் வரக்கூடிய வாய்ப்பாகத்தான் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது கும்பராசி நேர்களுக்கு. ஓகே, இந்த தடவை கும்பராசி நேர்களுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கணபதி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். முடிஞ்சா உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு போயிட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு சந்தன காப்பு போட்டு இடது தொடையில இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் அதை கரைச்சி குடிச்சிட்டு வந்துருங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாகும். உங்களுக்கு பணம் வரணும், உங்களுக்கு பதவி வரணும், உங்களுக்கு பொருள் வரணும், உங்களுக்கு கல்யாணம் நடக்கணும், உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், நல்லவைகள் எல்லாம் வரணும் என்று நீங்கள் நினைத்தால் வளர்பிறை சதுர்த்தியில போயிட்டு சங்கடகடா சதுர்த்தியில போய் ஈவினிங் 4 to 6 இந்த விஷயத்த பண்ணுங்க. உங்களுக்கு கடன் அடையணும், உங்களுக்கு எதிரி ஒடுங்கணும், உங்களுக்கு நோயிலிருந்து நீங்க விடுபடணும், உங்களுக்கு வந்து ஹெல்த் ஆரோக்கியமா இருக்கணும், பிரச்சனையில இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு இந்த வழிபாடை செய்து விட்டு வாருங்கள். முடிஞ்சா கண்டிப்பா இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணி பாருங்க, கை மேல் பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு முஸ்லீம் தர்கா இருக்கான்னு பாருங்க பக்கத்துல. கும்பராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா இந்த தடவை நான் இவ்வளவு ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்றேன்னா, ஆன்லைன் ஸ்கேம்ல மாற்றுறதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கு. இந்த தடவை ரொம்ப கவனமா இருக்கணும். நவம்பர் 17ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 18, 20 தேதி வரைக்கும் ரொம்ப இதுக்கு முன்னாடியே மாட்டியிருந்தீங்கன்னா அமைதியாக வெளில சொல்லாமல் இருப்பீங்க. இல்லை இப்போ போடுற இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால முஸ்லீம் தர்கா பக்கத்துல இருக்கான்னு பாருங்க. முடிஞ்சா அங்க போயிட்டு ஏதாவது ஒரு கயிறு கட்டிட்டு வர்றது, இல்லை அங்க போய் தேங்காய் எடுத்து தலையில வச்சு உள்ள சுத்திட்டு வந்து வெளியில தூக்கி போய் சதற்காயா உடைக்கிறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட தடையும் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக ராகுவின் அருளால் கிடைக்கப்பெறும். இதெல்லாம் இந்த காரகத்துவத்தை இண்டிகேட் பண்ணும். சரியா? அதனால அதை பண்ணிட்டு வாங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஆறுதலையும் மாறுதலையும் தரக்கூடிய வாய்ப்பாக இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, கும்பராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய புறா பார்ப்பீங்க. நிறைய புறா பார்க்கறது, இறகுகள் பார்க்கறது, புறாவோட இறகு பார்க்கறது, இல்லை ஏதாவது இது சொல்றது, நிறைய சிறகுகள் பார்க்கறது, இதெல்லாம் இந்த தடவை கிடைக்கும். நிறைய ஒரு பறவை அப்படியே சிறகு விரிக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் பார்க்கறது, நிறைய புறாக்கள் பார்க்கறது, இதெல்லாம் உங்க கண்ணில் படும்போது பறப்பதற்கு நீ தயாராக இரு என்று சொல்லக்கூடிய செய்தியாகத்தான் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த அமைப்பு கண்ணில் படும் என்பதை பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு 2 விதமான வழிபாடு சொல்லியிருக்கேன். கட்டாயமா இதை பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய மாதங்கள் எல்லாம் வசந்தத்தின் வாசல்படியில் நிற்பதற்கான அமைப்பை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும் கும்பராசி நேர்களுக்கு.